இந்தியாவெங்கிலுமிருந்து 100 திரைப்பட இயக்குநர்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள் என்று அழைப்பு விடுத்து பிஜேபியை தூக்கி எறியுங்கள் என்றும் அறைகூவல் விடுத்துள்ளார்கள். தமிழகத்தைச் சார்ந்த வெற்றிமாறன், மும்பையின் ஆனந்த் பட்வர்தன், மலையாள இயக்குனர் அஷிக் அபு, பீனா பால் உள்ளிட்ட 100 இயக்குநர்கள் இந்த கூட்டறிக்கையை இன்று விடுத்துள்ளனர். பன்முகத்தன்மை கொண்ட வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற இந்தியாவை மத ரீதியாக பிரித்து தலித்துகளை, முஸ்லிம்களை, விவசாயிகளை அடித்து ஒடுக்கி அனைத்து நிறுவனங்களையும் காவிமயமாக்கி கலாச்சார தணிக்கை புரியும் பிஜேபி அரசு ஒழிக்கப்பட வேண்டும். ஒடுக்கப்பட்ட உரிமைகளுக்காக குரல் கொடுத்தால் அவர்களை தேச துரோகிகள் என்றும் ஹிந்து விரோதிகள் என்றும் கூறி சுட்டுத் தள்ளுகிற இந்த கொடுமையான கட்சி முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். இதற்காக திரைப்பட இயக்குநர்கள் உருவாக்கியுள்ள இந்த இயக்கம் மாபெரும் மக்கள் இயக்கமாக மாறி பிஜேபியையும் அது புரிந்த அராஜக ஆட்சியையும் ஒழித்து கட்டும். அதற்கான ஒரு மாபெரும் வாய்ப்பு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். நமது அரசியல் சட்டத்தை மதித்து பேச்சுரிமை, எழுத்துரிமை காத்து மக்களை நிம்மதியாக வாழச் செய்கிற புதிய அரசை அமைக்க நாம் அனைவரும் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த கூட்டறிக்கை மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.